எங்களோட டீமோடைய மெயின் கான்செப்டே ரேச்சல். ஸோ ரேச்சல் வந்து அன்பு செலுத்தப்பட்டவள். ஸோ தேவன் யாக்கோபு எப்படி ரேச்சலை ரொம்ப விரும்பி ரொம்ப அன்பு கூர்ந்து அவருக்காக அவளுக்காக பதினாலு வருஷம் இது பண்ணாங்களோ, அதே போல் ஒரு மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவ யாக்கோபு செய்ததை விட அதிகமாக செஞ்சுருக்காங்க. அதாவது நமக்காக சிலுவையெல்லாம் மறிச்சிருக்காங்க. ஸோ அதுதான். ஸோ இப்போ இந்த அன்பில் நான் வளரணும், எனக்கு இந்த அன்பு கிடைச்சிருச்சு, இந்த அன்பில் நான் வளரணும் அப்படின்னா எனக்கு என்ன அவசியம்? எனக்கு ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஸ் வேணுமா? ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஸ் வேணுமா இல்லை வேணாமா? ஸோ இதை பற்றி தான் இங்கே ரெண்டு பேர் பேச வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு, ஆவிக்குரிய நண்பர்கள்லாம் எனக்கு தேவையில்லப்பா, நான் அன்பில் வளரணும்னா அவர் மட்டும் இருந்தால் போதும், ஏசு கிறிஸ்து மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஆவிக்குரிய நண்பர்களே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்மக்கிட்ட பேச வராங்க ஸ்மைலி ரேச்சல்.
நடுவர் அவர்களுக்கு வணக்கம். நாம் ஜெபிக்க ஆவிக்குரிய நண்பர்கள் உதவி அவசியம் இல்லை என்று பேச இருக்கிறேன். இப்போ நம்ம ஸ்லாங்க்கு வரலாமா? ஒரு மனுஷன் ஜெபிக்க வர்றதே ஆவியானவரோட பேசதான். இதில் ஃப்ரெண்ட்ஸு கூட ப்ரேயர் பண்ணலான்னு சொன்னால் அவனை அவனை கேதர் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? கூப்பிட்டு கூப்பிட்டு அவன் நம்ம ஆவி போகிறது தான் மிச்சம். ஜி மீட்டில் ப்ரேயர் கண்டக்ட் பண்ணால் பல பேர் ஜாயின் பண்ணிட்டு மியூட்டில் போட்டு தூங்குறாங்க தெரியுமா? இப்படி தூங்குறதுக்கு நம்ம தனியாக ஜெபிச்சுட்டு போயிடலாம் தெரியுமா? அதனால் ஜெபிக்க ஆவிக்குரிய நண்பர்கள் உதவி அவசியம் இல்லை என்று இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி.
கரெக்டாக தான் சொன்னீங்க. கூப்பிடுறது ரொம்ப கஷ்டம். அது யாருக்கு தெரியும்னா இங்கே இருக்க டீம் லீடர்ஸ்க்கு தெரியும், அதுக்கப்புறம் இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ கஷ்டம்னு. அவங்க தான் நல்லா கை தட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கஷ்டம்தான், அதனால் ஒன்றா ஜெபிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆவிக்குரிய நண்பர்களே வேணான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு எதுப்பா இல்லைங்க, நாங்கள் எப்படி ஜி மீட்டில் வச்சாலும் நாங்கள் முழித்து விழிப்பாக ஜெபிப்போம்னு சொல்லி அந்த சைட்லேருந்து சோஃபியா அவங்க பேச வராங்க.
நடுவர் அவருக்கு வணக்கம். நான் ஜெபிக்க ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம் என்று பேச இருக்கிறேன். அவங்க சொன்னாங்க எல்லாரும் கேதர் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லிட்டு, பண்ணாலும் சைலண்ட் மோடில் போட்டு தூங்கிடுறாங்க. நான் சொல்கிறேன், நம்ம தனியாக எத்தனை முறை ஜெபிக்க ட்ரை பண்ணியும் ஜெபத்தில் ஜெபிக்காம கனவு உலகத்தில் போயிருக்கோம். கரெக்டு தானேங்க? கேட்டால் ஆவி ஆவியானவரோடு பேச போயிட்டாருன்னு சொல்கிறோம். நான் சொல்கிறேன், நம்ம நிறைய முறை நைட் ப்ரேயர் நைட் ப்ரேயரில் நம்ம ஃப்ரெண்டை கூட தூங்காமல் விடிய விடிய ப்ரேயர் பண்ணிக்கோம். இதனால் நம்ம மாமிச சோர்வுகள் விலகி நம்ம ஆவியில் ஜெபிக்க ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.
ஓகே, அவங்க சொன்னாங்க ஆல் நைட் ப்ரேயர், அதுக்கப்புறம் நிறைய ஜி மீட் ப்ரேயர்ஸ்லலாம் நாங்கள் ஆவிக்குரிய நண்பர்கள் இருக்கனால தான் ஜெபிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறது ரொம்ப முக்கியம், நிறைய பேர் கூடி ஜெபிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பாயிண்ட் ரொம்ப நல்ல பாயிண்ட். ஸோ அதற்கு எதுப்பா எங்களுக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, நீங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் தனியாக தான் ஜெபிப்போம், ஏசு கிறிஸ்துவே தனியாக போய் ஜெபிச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த வாதத்தை முன் வைக்கிறாங்க வராங்க நம்ம பூஜா.
நடுவருக்கு வணக்கம். நான் ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியமில்லை என்று பேச இருக்கிறேன். என்னோட சக தோழரே சொன்ன பாயிண்ட் ஆதரிக்கும் வகையில் நான் ஒரு வசனத்தை வைக்க விரும்புகிறேன். மத்தேயு ஆறு ஆறில் சொல்லியிருக்கு, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார் சொல்லியிருக்காங்க. நம்ம தனிமையில் இருக்கும் போது ஜெபம் பண்ணும்போதே நம்மளுக்கு பதில் கேட்டு ஆண்டவர் ஏசப்பா வந்து நம்மளுக்கு பதில் தராரு. அப்போ நம்மளுக்கு எதுக்கு ஆவிக்குரிய நண்பர்கள் என்று பேச.
ஓகே, நீங்கள் ஆவிக்குரிய நண்பர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, ஆவிக்குரிய நண்பர்கள் வேணாம், எனக்கு வேணும்ப்பா, ஆவிக்குரிய நண்பர்கள் இருந்தால் தான் நான் ஜெபம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஜொஹானா வந்து பேச போகிறாங்க.
நடுவருக்கு வணக்கம். நான் ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம் என்று பேச போகிறேன். என் சக போட்டியாளர் ஒரு வசனம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் ஒரு வசனம் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு பதினெட்டு பத்தொம்போதில், அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாயிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் ஜெபம் பண்ணும்போது ஒரு விண்ணப்பம், இதுவே இருவர் ஜெபம் பண்ணும்போது இரு விண்ணப்பம். இப்படி ஒரு காரியத்துக்காக பல பேர் ஜெபிக்கும் போது பல விண்ணப்பம் பரலோகத்தில் இருக்க பிதா கிட்ட போகுது. அப்போ நம்ம ஒருவர் தான் ஒன் ஒருவருக்காக நம்ம ஒருவருக்கு ஒன்றா நல்லா ஜெபிக்கணும். இப்போ நான் அதனால தான் அப்போ எங்கள் விண்ணப்பம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஒரு அப்போ எங்கள் சபையில் கூட நாங்கள் செயின் ப்ரேயர், யூத் ப்ரேயர் என்ன நிறைய ப்ரேயர் வச்சுருக்கோம். ஒருத்தர் சோர்ந்து போகும்போது ஒருத்தர் ஜெபிக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு ஆவிக்குரிய நண்பர்கள் தேவை என்று சொல்லி முடிக்கிறேன்.
Okay, super. ஆவிக்குரிய நண்பர்கள் ரொம்ப அவசியம்னு சொன்னீங்க. சரி, ஜெபம் மட்டுமா இல்லை வேத வாசிப்பும் வேணும்? ஒரு விஷயத்துல நம்ம அன்புல வளரணும் அப்படின்னா வேத வாசிப்பும் வேணும். சரி, இப்போ இந்த ஜெபத்துக்கு நான் ஒரு முடிவு சொல்கிறேன். ஜெபம்னு வரும்போது ஏசு கிறிஸ்து தனியாக போய் ஜெபிச்சாங்க, இது நம்ம லூக்கால வாசிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தானியேல் மூணு வேளை தனியாக ஜெபிச்சாங்க. அதோட நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க, அவங்க தனியாக விண்ணப்பம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இவங்களே ஒரு விஷயத்துல அவங்க வந்து தனியாக இல்லை, கூட தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தானியேலை நம்ம வாசிக்கும் போது அவன் கட்டளை வெளிப்படும் போது இந்த மாதிரி நீங்கள் சொப்பனத்தையும் சொப்பனத்தோட அர்த்தத்தையும் நீங்கள் சொல்லணும்னு கட்டளை வெளிப்படும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தானியேல் தன்னுடைய நண்பர்களை அழைத்து அவர்களோடு ஜெபிச்சாங்கன்னு நம்ம வாசிக்கிறோம். ஸோ ப்ரேயர்னு வரும்போது ரெண்டு சைடும் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட வாழ்க்கையும் முக்கியம், அதே நேரத்தில் நமக்கு ஆவிக்குரிய நண்பர்களும் ரொம்ப முக்கியம். நம்ம சோர்ந்து போகும்போது தூக்கி விடுறதுக்கு ஆவிக்குரிய நண்பர்கள் வேணும். கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க போகும்போது அவரோட தன்னுடைய சீஷர்களையும் கூட்டி கொண்டு போனாங்க. அவங்க தூங்கிட்டாங்க, ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து எனக்காக நீங்கள் ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க வேணாமான்னு கேட்டாங்க. ஸோ அந்த டைமில் அவங்கள எடுத்து நிறுத்துறதுக்கு ஆவிக்குரிய நண்பர்கள் வேணும். அப்போது இந்த தானியேலும் மூணு பேர் அவங்க ஜெபிக்கும் போது தான் தானியேலுக்கு கட்டளை வெளிப்பட்டுச்சு, சொப்பனம் தெரிஞ்சிச்சு. ஸோ நம்மளுடைய லைஃப்பில் நம்ம ஆவியின் அன்பில் வளரணும் அப்படின்னா ப்ரேயர்னும் போது நமக்கு வந்து தனிப்பட்ட ஜெபமும் ரொம்ப முக்கியம். அதோட நம்ம குழுவாக சேர்ந்து நமக்கு ஒரு ப்ரேயர் டீம் வச்சு ஜெபிக்கிறதும் ரொம்ப முக்கியம். அதனால தான் நமக்கு நிறைய ப்ரேயர்ஸ் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, நிறைய ப்ரேயர்ஸில் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறாங்க, சர்ச்சில் செயின் ப்ரேயர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் வாலிபர்களாகிய நம்மளும் அதில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி நான் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறேன். சரி, நெக்ஸ்ட் வேத வாசிப்புன்னு வரும்போது, இல்லைங்க வேதம்னா நான் தனியாக தான் வாசிப்பேன், எனக்கெல்லாம் வேதம் யாரும் நான் கூட வாசிக்க மாட்டேன், வேதம் வாசிச்சா தனியாக வாசிச்சாதான் நான் ஆவியானவரோட பேச முடியும் அப்படின்னு சொல்கிற ஒரு சைடு இருக்காங்க. இல்லை, வேதம் நம்ம ஆவியானவரோட பேசும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வாசிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்ல இன்னொரு ரெண்டு இன்னொரு கூட்டம் இருக்காங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்மக்கிட்ட பேச வராங்க நம்மளுடைய பிளெஸி.
நடுவருக்கு வணக்கம். நான் ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம் என்று பேச இருக்கிறேன். தூக்கம் வரலன்னு சொன்னாவே இப்போ பைபிள் படின்னு சொல்கிறாங்க வீட்டில். ஏன்னா தனியாக இருந்து படிக்க போதும் தூக்கம் வரும்னு சொல் வரும்னு சொல்லாமல் சொல்கிறாங்களாமா. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இங்கே இருக்கிறவங்கள யார் யாரெல்லாம் பைபிள் படிச்சிங்கன்னு கேட்டால் பதிலே வராது. அதுதான் நானும் கேட்க மாட்டேன். இதுலேயும் படித்தேன்னு சொன்ன சில பேரோட பதில் நீதிமொழிகள் மிஞ்சி மிஞ்சி போனால் சங்கீதம் தான் சொல்லுவீங்க. அதனால தான் நானும் கேட்கவும் இல்லை. இப்படி அரைச்சமாவே அரைக்காமல் இருக்க ஆவிக்குரிய நண்பர்களோடு சேர்ந்து படிக்கும்போது அவங்க பைபிளை கேட்பாங்க பாருங்க கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் தவிப்போம் நம்ம. அதனாலேயே நம்ம பைபிளை தொடுவோம். இதனால தான் நம்மள பை நம்மளோட சபையில் நாற்பது நாள் bible reading, நெக்ஸ்ட் வந்து one eighty days prayer, one eighty days பிளான்லாம் கொண்டு வந்தாங்க. இதனால் ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம் என்று பேசி விடைபெறுகிறேன். நன்றி.
ஓகே, சூப்பர் பாயிண்ட், வேலிடான பாயிண்ட் தான்ப்பா. என் ஃப்ரெண்டு கேட்டுருவானோ, அவன் பார்த்துருவாங்களோ, யூத் அண்ணா பார்த்துருவாங்களோ, நான் டீன்ஸ் அண்ணா பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்லியாவது நம்ம வேதம் வாசிப்போம்னு சொல்கிறது. ஓகே, இந்த சைடு இல்லைப்பா, எங்களுக்கு நாங்கள் யாரும் எங்களுக்கு வேண்டாம், நாங்களே தனியாக நாங்கள் வேதம் வாசிப்போம், நாங்கள் வேதத்தில் வல்லவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி பிளெஸ்ஸிக்கு ஆப்போசிட்டாக பேச நம்ம சிந்தியா வராங்க.
நடுவர் அவருக்கு வணக்கம். அஹ் என் எதிர் என் எதிர் டீமில் இருக்கவங்க சொன்னாங்க, தூக்கம் வருதுன்னா பைபிள் படின்னு சொல்கிறாங்களாம். எங்கள் வீட்டிலலாம் அப்படி இல்லை, தூங்க தூக்கம் வந்தால் தூங்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க, பைபிள்லாம் படிக்க சொல்ல மாட்டாங்க. அப்புறம் வந்து தனியாக படித்தா ஏன் தனியாக படிக்கிற, கும்பலாக படி அப்படின்னு சொல்லுவாங்களாம். கும்பலாக படித்தா என்ன படிப்பீங்க, பைபிளாக படிப்பீங்க, கதை தானே பேசுவீங்க, இதெல்லாம் நாங்கள் கேட்டுன்னு இருக்கணும்னு இருக்கு போல். அப்புறம் சொன்னாங்க, bible reading பிளான்ஸ் இருக்காமா, கூகுளில் போட்டால் கூட வருமாமா, வரும் தான், யார் வரலன்னு சொன்னால் ஃபாலோ பண்ணுறீங்களா, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா, அதெல்லாம் பண்ணுறதில்ல, வருது வருதுன்னு சொல்லி மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் அர்த்தம் கேட்டால் எங்களுக்கு தெரியாதாம்மா. சரி, நீங்கள் தான் ஃபுல்லாக பிளான்லாம் போட்டு படிக்கிறீங்களே, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கும் தெரியாது தானே. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எங்களை வந்து நாங்கள் வந்து ஸ்- இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, எங்களுக்கு வந்து சாம்ஸ் ப்ராவர்ப்ஸ் அது தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாதுன்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. சரி, ஒத்துக்கிறேன், எங்களுக்கு சாம்ஸ் ப்ராவர்ப்ஸ் தவிர எதுவும் தெரியாது. எங்களை மாதிரி நீங்கள் சாம்ஸ் ப்ராவர்ப்ஸ் மட்டுமே நீங்கள் படிச்சிருந்தா கூட இன்னத்துக்கு அதையாவது ஃபுல்லாக முடிச்சிருக்கலாம். அப்புறம் இன்னொன்று ஏதோ சொன்னாங்க, அவங்க வந்து அரைச்ச மாவே அரைக்கிறோமா, மாவு அரைச்ச மாவே அரைச்சா தோசை சுட தான் வராது, ஆனால் வந்து பைபிள் அரைச்சிட்டே இருந்தால் உடலுக்கு புஷ்டி தானேம்மா.
அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன். மோச ம- மோசஸ் வந்து அவங்க சொன்னாங்க, தனியாக இருந்தால் நீங்கள் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி நான் நான் சொல்கிறேன், மோசே இருக்கார், மோசேன்னு ஒருத்தர் இருக்கார் பைபிளில். அவர் என்ன பண்ணாரா, கும்பலாக இருக் கூட்டத்தோடு இருக்கும் பொழுது அவர் இயேசுவானவர் சொன்னாரா, நீ தனியாக மலைக்கு வாப்பா அப்படின்னு சொன்னாராம். எதுக்குப்பா, எதுக்கு தனியானா பத்து கமாண்ட்மெண்ட்ஸ் பைபிள் படிக்கல பைபிள் படிக்கலன்னு சொல்கிறீங்களா, அந்த பைபிளுக்கான அடிப்படையான அந்த பத்து கமாண்ட்மெண்ட்ஸை வாங்குறதுக்கு மோசேவை இயேசுவானவர் தனியாக தான் கூப்பிட்டாராம். ஸோ நம்ம பைபிள் படிக்கணும்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும்னா நம்ம வந்து அஹ், பைபிள் தனியாக படிக்கணும், அதுக்கு ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம் இல்லைன்னு பேசி முடிக்கிறேன்.
Okay, super. ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம் இல்லை, நான் தனியாகவே நாங்கள் பைபிள் படிக்கிறோம், மோசேயோடயே தனியாக படித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சிந்தியாக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு எதிர்வாதமாக இப்போ நம்ம மத்தியில் இவங்க பேசுவாங்க.
நடுவருக்கு வணக்கம். நான் வாழ்க்கையில் ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம்னு பேச இருக்கேன். அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரத்தில் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு முப்பத்தொன்று வசனத்தில் சொல்லியிருக்கு. இந்த சம்பவம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கந்தாகே மந்திரி அவர் வந்து ஏசாயா சாப்டர் படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு சில டவுட்ஸ் வரும். அப்போது பிலிப் அவர்கிட்ட போய் நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு புரியுதான்னு கேட்கும்போது கந்தாகே மந்திரி யாராச்சும் எக்ஸ்பிளைன் பண்ணாதானே புரியும் அப்படின்னு சொல்லும்போது அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த இடத்துல கந்தாகே மந்திரி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பேப்டிசம் எடுக்கிறதையும் பார்க்குறோம். அப்போது நம்ம தனியாக பைபிள் படிக்கும்போது நமக்கு சில கேள்விகள் வரும். சேர்ந்து படிக்கும்போது அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். அதுக்கு ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம். அது மட்டும் இல்லை, பைபிளில் இன்னொரு வசனமும் சொல்லியிருக்கு, இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசமாக இருப்பது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாக இருக்குன்னு. ஸோ நம்ம எல்லாருமே sisters and brothers in Christ இல்லையா? ஸோ வந்து வேர்ல்ட் சொல்லும் லவ் your செல்ஃப்னு, பட் பைபிளில் என்ன இருக்குன்னா love your neighbour as your செல்ஃப்னு இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே ஒரு ஃபெலோஷிப்பாக இருக்கும்போது நம்ம வந்து காடோட லவ்வை வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அதனால ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Okay, thank you Rubika. Okay, ஆவிக்குரிய நண்பர்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. வேத வாசிப்புலையும் சரி, தன்னுடைய நடக்கையிலும் சரி, ஆவிக்குரிய நண்பர்கள் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதற்கு எதிர்ப்பா ஷாரன் இவாஞ்சலின் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே, சபையார் அனைவருக்கும் ஜட்ஜ் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து என் உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் தேவனுடைய அன்பில் வளர அவசியம் இல்லை என்று பேச இருக்கிறேன். முதலாவது ஜட்ஜ் அவர்களே, முன்னாடி பேசின கண்டஸ்டன்ட் அவங்க டாபிக் ஒழுங்கா கவனிச்சாங்களான்னு கேளுங்க ஜட்ஜ் அவர்களே.
கவனிச்சிங்களா? கவனிச்சாங்கப்பா?
எங்க கவனிச்சாங்க? அவங்க என்ன சொல்றாங்க, பிலிப்பு மந்திரி ஒரு ஆவிக்குரிய நண்பரா போய் எக்ஸ்பிளைன் பண்ணாராம். பிலிப் யாரோ மந்திரி யாரோ, அவர் தண்ணி மேல இருக்கும் போது ஆவியானவர் சொன்ன நாள் தான் பிலிப்பு மந்திரி கிட்ட போனாரே தவிர அவரா ஒன்றும் போல ஜட்ஜ் அவர்களே. அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
நோட் பண்ணிட்டியாப்பா?
ஸோ இதே மாதிரி நாங்கள் தனிமையில் பைபிள் படித்தா எங்களுக்கு பெரிய பெரிய தரிசனமும் பெரிய பெரிய வாக்குத்தத்தங்களும் வரும். அப்படியே டவுட் வந்தாலும் எங்களுக்கு இருக்க கியூ அண்ட் ஏ செக்ஷன், அதில் கேப்லனா தெளிவாக புரிய வைக்க போகிறாங்க. அப்படியே நீங்கள் கேட்கலாம், வீட்டில் போனால் உங்களுக்கு டவுட் வராதான்னு. வீட்டில் டவுட் வந்தால் நம்ம கையில் இப்போ என்ன இருக்குது? கூகுள் அக்கா. அந்த கூகுள் அக்கா கோ சர்ச் கொடுத்தா போதும், ஆன்சர் தானா வரப்போகுது. எங்களுக்கு எதுக்கு ஆவியான ஆவிக்குரிய நண்பர்கள்?
கூகுள் சர்ச்சில் நீங்கள் பைபிள் தான் தேடுறீங்களா?
ஆ அதுவும் பண்ணுவோம், இதுவும் பண்ணுவோம் ஜட்ஜர்களே. ஆ பைபிளில் இன்னொரு ஒரு கதையும் இருக்கு. நல்ல சமாரியன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. யூதன் அடிபட்டு கிடக்கும் போது ஒரு சமாரியன் தான் வந்து உதவி செஞ்சார். வா இது வேத பாரகரோ இல்லை பரிசேரமா வந்து உதவி செஞ்சாங்க இல்லையே. அதே போல எங்களுக்கு உலக அன்பும் வேணாம், ஆவிக்குரிய நண்பர்கள் அன்பும் வேணாங்க. எங்களுக்கு மெய்யான அன்பு இயேசு கிறிஸ்து அன்பே போதும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே நீங்கள் சொல்லியிருக்கீங்க வேதம் வாசிக்கிறதுக்கும் சரி, நல்ல வாழ்க்கையை நடத்துறதுக்கும் சரி, ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் அவசியம்னு சொல்லியிருக்கீங்க. ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியமா இல்லையான்னு வரும்போது ஆவிக்குரிய நண்பர்கள் கண்டிப்பாக அவசியம். நம்ம விழும்போதோ நமக்கு இது பண்ணும்போதோ வேதம் வாசிக்கும் போது எங்கள் வீட்டில் ஒரு ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சு. லேவியர் ஆகமத்தில் வாசிக்கும் போது ரொம்ப நேரமாக எங்கள் அப்பா வாசிச்சிட்டே இருந்தாங்க. ஒரு வயதான ஆட்டுக்குட்டி, ஒரு வயதான ஆட்டுக்குட்டி. அது ரொம்ப நேரமாக வாசி, ஒரு வயதானது எப்படி ஆட்டுக்குட்டியாக இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு. அதில் அவங்க ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவங்க போய் பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, அண்ணே அது ஒரு வயதான ஆட்டுக்குட்டி, இழுத்து வாசிக்காதீங்க, ஒரு வயதான ஆட்டுக்குட்டி. ஸோ நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கூட நமக்கு தெரியணும் அப்படின்னா நமக்கு யார் வேணும்னா ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஸ் வேணும். ஸோ நமக்கு ரொம்ப பெரிய இதில் நமக்கு வந்து டவுட்ஸ் வேணும். இப்போ அவங்க சொன்னாங்க one eighty days Bible reading வச்சாங்க. அதெல்லாம் நம்ம வந்து குரூப் குரூப்பாக வாசிக்கல, நம்ம தனிப்பட்ட விதத்தில் தனிமையாக வாசித்தோம். ஆனால் அட் the end நம்ம என்ன பண்ணோம்னா அதை நம்ம ஒரு குரூப்பாக டிஸ்கஸ் பண்ணோம். அதை மார்னிங் வந்து devotion அண்ணா எடுத்தாங்க. ஸோ அப்போ நமக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கிடச்சிச்சு, ஒரு தெளிவு கிடச்சிச்சு. ஓகே, இந்த பேசேஜ் இப்படி தான் சொல்கிறாங்க, இப்படி தான் சொல்ல வராங்க இந்த பேசேஜ். ஸோ அது நமக்கு வியாக்கியானப்படுன ஒருத்தர் வேணும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பழமொழி இருக்குது, அறையில் ஆடாதவங்க அம்பலத்தில் ஆட மாட்டாங்கன்னு சொல்லி. நம்ம பர்சனலாக படிக்கல அப்படின்னா நமக்கு வந்து அது நமக்கு டவுட்டு வராது. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், எனக்கு வந்து எக்ஸாம் பேப்பரே படிக்கலாம், புக்கே தொடலை, எனக்கு போனால் எனக்கு பயமே இருக்காது. ஏன்னா எனக்கு கொஷின் ஒன்றுமே தெரியாது, எனக்கு அதில் டவுட்டும் வராது. ஆனால் அதுவே நான் படித்து ஃபுல்லாக படித்து படித்து ஒரு படிக்கிற பையன் மாதிரி ஃபுல்லாக படித்து கொண்டு போய் எங்கள் மேம் கிட்ட, மேம் இது எப்படி மேம் வந்துச்சு, அது எப்படி மேம் வந்துச்சுன்னா அந்த கான்செப்டை நான் படிச்சிருக்கேன்னு அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பர்சனல் ரீடிங்கில் நம்ம தேவனுடைய அன்பில் வளரணும் அப்படின்னா அவருடைய அன்பில் வளர்றதுன்னா அவருடைய கட்டளைகளின்படி செய்கிறது. அந்த கட்டளை எங்கே இருக்குது? நம்ம ப வேதத்தில் இருக்குது. ஸோ அந்த வேதத்தை வாசிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த வேதத்தை வாசித்தாதான் அவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருக்காங்க நமக்கு தெரியும், நம்ம எவ்வளோ அவர் மேலே அன்பு செலுத்துகிறோம்னு தெரியும். ஸோ அதை வாசித்தாதான் நமக்கு டவுட்ஸ் வரும். டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ண நமக்கு நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சோர்சஸ் இருக்குது.
ஸோ நமக்கு வந்து எப்பயுமே ஒரு வேதம் வாசிக்கிறதுலையும் சரி, நல்ல நடக்கையில சரி, ஆவிக்குரிய நண்பர்கள் அவசியம்னு சொல்லி நான் முடிக்கிறேன். ஆமென்.